இப்போது விவாகரத்து வருகிற போது ஒப்பந்தம் முறிகிறது. இவனுக்கும் அவனுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. இவனுக்கு அவன் பணிவிடை செய்வதும் இல்லை, அவனுக்கு இவன் பணிவிடை செய்வதும் இல்லை. இந்த நிலையில் ஒரு கணவன் மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டுமா? ஒருவருக்கொருவர் ஒரு தொடர்பும் இல்லாத நிலையில், பெண்ணிடமிருந்து எந்த உதவியும் இவன் பெறாத நிலையில் தொடர்ந்து அவளுக்கு ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்று சொல்வது ஒரு ஆணுக்கு செய்யப்படுகிற அநீதி. ஒரு ஆணுக்கு செய்யப்படுகிற அநீதி. எந்த காரணம் இல்லை, ஏன் கொடுக்கணும் என்பது ஒன்று. இன்னொன்று, பெண்ணுக்கு இழைக்கப்படுகிற அவமானம். அவன்கிட்ட போய் என்ன காசு வாங்குறது? அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? என்ன உதைச்சான், அடிச்சான், மிதிச்சான், என்னை விவாகரத்து பண்ணிவிட்டான், எனக்கு அவனுக்கு சம்பந்தம் கிடையாது, அவன்கிட்ட போய் காசு வாங்குறதுக்கு நான் யாரு? இது ஒரு பெண்ணுக்கு கேவலம். விவாகரத்து பெற்ற கணவனிடமிருந்து உதவி கோருவது ஒரு பெண்ணுக்கு கேவலம். ஈரான் நாட்டிலே பெண்கள் தெருவிலே வந்து போராடினார்கள். எப்படி என்றால், விவாகரத்து பெற்ற கணவனிடமிருந்து நாங்கள் ஜீவனாம்சம் வாங்க மாட்டோம், இது எங்களுக்கு அவமானம் என்று. இப்போ அடுத்த கேள்வி வருகிறது, அப்படி என்றால் அந்த பெண்ணுடைய கதி என்ன?